ஓம் சாந்தி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்தெந்த யோகங்களுக்கு எந்த வித கதிர்கள் பயன்படுத்துவது. இது வந்து வெறும் யோகத்துன்னு யோகத்துக்கு இந்தந்த Rays யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இதில் ஒரு ஆழமான உண்மைகள், ஆழமான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. இந்தந்த கலர்ஸுக்கு என்ன மகிமை இருக்குது, அந்த உடலை எப்படி அது ரியாக்ட் பண்ணுது, ஆத்மா நம்மளோட மனசை எப்படி ரியாக்ட் பண்ணுது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எதுக்கு நம்மளுக்கு இந்த ரேஸ்க்கு இந்த யோகா தான் பண்ணணும் அப்படிங்கிற டவுட் ஏன் வருது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்ஷன் தேவைப்படுது. நம்மளுக்கு ஒரு டவுட், செல்ஃப் டவுட் வந்துடுது. நம்ம வந்து இதை கரெக்டாக தான் பண்ணுறோமா, இந்த யோகா கரெக்டாக தான் பண்ணுறோமா அப்படின்ற ஒரு விஷயம் டவுட் வந்துடுது. ரெண்டாவது, நம்ம வேறு Rays கொடுத்தா அதுக்கு எஃபெக்ட் இருக்காதோ அப்படிங்கிற ஒரு தாட்டும் நம்மளுக்கு வரும். ஆனால் இதுக்கான கரெக்டான ஒரு புரிதல் இல்லை. இது ஏன் இவ்வளோ டவுட்ஸ் வருது அப்படின்னா, அதனுடைய அதை பற்றின ஒரு கிளியரான ஒரு விளக்கம் இல்லை, ஞானம் நம்மளுக்கு இதுவரை இல்லை. ஸோ ஒவ்வொரு கலருக்குமே அதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்குது. அதை தான் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம எப்படி யோகத்தில் அப்ளை பண்ணுறதுங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நிறம் மற்றும் அதன் குணங்கள். அது வந்து இந்த சக்கரங்களோட கம்பேர் பண்ணி இருக்குது. நம்மளுடைய உடல்லையே வந்து பார்த்திங்கன்னா இத்தனை சக்கரங்கள் இருக்கும். ஸோ இந்த சக்கரங்கள் எப்படி ப்ளே ஆகுதுன்னா, அப்படியே கீழே இருந்து தான் மேலே வந்து இந்த குண்டலினி சக்தி எழுப்புறது அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அப்படியே கீழே இருந்துட்டு அந்த ரெட்லேருந்து அப்படியே ஆரஞ்சாக இந்த கலர் தெரியுது இல்லையா, இப்படி தான் வந்து மேலே போயிட்டு மறுபடியும் அந்த பீனியல் கிளாண்டை போய் தொடுவாங்க. இந்த பீனியல் கிளாண்டுனா என்னது? அது அது ஆத்மஸ்திதி தான். அந்த கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணுறதுனா என்னது? அது வந்து ஆத்மஸ்திதி அவங்க அடையிறாங்க. அவங்க வந்து குறுக்கு வழியில் அப்படி, அதாவது பெரிய வழியில் போய் போகிறாங்க, சுற்று வழியில் போய் ஆத்மஸ்திதி அடையிறாங்க. அப்படியுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஆத்மஸ்திதி தான், இதுதான் ஆத்மா, இது ஆத்மஸ்திதி தான், இப்படி தான் இருக்கும் அப்படின்றது தெரியாது. ஆத்மா வேறு உடல் வேறுன்றது வந்து தெரியாது, எதுவுமே அது தெரியாது. பட் அவங்க கரெக்டாக அதை பண்ணுவாங்க ஆத்மஸ்திதிங்கிறது. அவங்களுக்கு இப்போ அந்த ஞானம் இப்போ சொன்னாலும் சில பேருக்கு புரியும், சில பேருக்கு அதை எடுத்துக்க மாட்டாங்க. பட் லாஸ்ட் மினிட்ல அவங்களுக்கு அது பயன்படும். லாஸ்ட் நொடியில் வந்து பாவங்கள் அழிக்கிறதுக்கோ இதுக்கோ அவங்க லாஸ்ட் மினிட்ல எல்லாருக்குமே ஞானம் தெரிகிற டைமில் அவங்களுக்கு அது யூஸ் ஆகும். அவங்க பிளாங்காக பண்ணுறது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு ஒருத்தவங்க படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் புரிஞ்சு படிப்பாங்க, சில பேர் அவங்களுக்கு கொஷின் ஃபுல்லாக தெரியாது, கொஷினே அவங்களுக்கு தெரியாது, ஆன்சர் பற்றியும் அவங்களுக்கு டீட்டெயில்டாக புரியாது. பட் இந்த வாரத்தை ஸ்டார்டிங் கொஷின் இதுதான் அப்படின்ட்டா ஓகே அவ்வளோதான் அப்படின்னு ஆன்சர் எழுத ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா. அவங்க படித்து வச்சிருந்ததை அப்படியே மக்கப் பண்ணதை பர்ஃபெக்டாக எழுதி மார்க் வாங்குவாங்க. அவங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தா கொஷினும் புரியாது, ஆன்சரும் புரியாது. ஆன்சரும் ஆன்சருக்குள்ளே என்ன இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. பட் அதை எழுதிடுவாங்க, கரெக்டாக எழுதிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்த அவங்க ஆக்டிவேட் பண்ணுறது. அவங்க ஒரு ஒரு ஸ்டெப்பாக போய் போய் அதுலேயுமே உடலில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா வரும். அதையும் அவங்க கிளியர் பண்ணி இந்த மாதிரி ஒரு அது முன்னாடி கண்டுபிடிச்ச ஒரு வழி சித்தர்கள்.